அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு கர்மா உங்களுக்கு கருணை காட்டும் நேரம் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை உள்ள இக்காலகட்டங்கள்ல உங்களுடைய வாழ்க்கை துணையால் கிடைக்க போகும் பெரும் அதிர்ஷ்டம் என்ன? இது கால புருஷ ரகசியம், எழுதி வச்சுக்கோங்க. கன்னிராசினியர்களான உங்களுக்கு இருநூறு சதவிகிதம் கிடைக்க போகும் விபரீத ராஜயோகம் என்ற வகையில் கன்னிராசினியர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசினியர்களான உங்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், சிம்மத்தில் சுக்கிரனும் கேதுவும், கன்னிராசியில் சூரியனும் புதனும், துலாம் ராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி, வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு தன பாக்கியாதிபதி சுக்கிரன் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் அமர்வது குறித்து கவலை வேண்டாங்க. அது அவருக்கு நல்ல இடம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வந்த காரியங்கள் அனைத்தும் துரிதமாக நடைபெறுங்க. அதோடு உங்களுடைய தன குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பதும் சிறப்பான ஒரு கிரக சஞ்சாரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். எனவே குடும்ப பிரச்சனைகள் என்பது கட்டுக்குள் இருக்குங்க. தொழிலில் நல்ல மாற்றம் ஏற்பட இருக்கு. கொடுக்கல் வாங்கலில் சுமூக நிலை இருக்குங்க. தகவல் தொழில்நுட்பத்துறை சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். பிரச்சனைகளை கவனத்துடன் கையாளுவீங்க. காலிமனை விற்பனையில் லாபம் நிச்சயம் உண்டு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குது. இவ்வளவு நாட்களாக தொழில் மற்றும் வியாபார ரீதியாக ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. தகவல் தொழில்நுட்பத்துறை சிறப்பாக நடைபெறுங்க. சமூக நிலை இருக்கும். தகவல் தொழில்நுட்பத்துறை சிறப்பாக நடைபெற இருக்குது. பிரச்சனைகளை கவனத்துடன் கையாண்டு அதற்கான தீர்வு கிடைக்க வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது, இடம் வாங்குவது, மனை வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் அந்த முயற்சிகள் துரிதமாக நடைபெற்று நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கிரக பிரவேசம் செய்வது முதலிய முயற்சிகள் மகிழ்ச்சி அளிக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் நல்ல லாபம் உண்டு. திட்டமிட்டு காரியங்கள் செய்யும் ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். பிறர் உங்கள் மீது பொறாமைப்படலாம். அந்த அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சி அமையிருக்கு. அவசரப்பட்டு காரியங்கள்ல இறங்க வேண்டாங்க. சில விஷயங்கள்ல எதிர்பாராத காரிய தாமதம் உண்டு என்பதால எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தால் அந்த செயலுக்கு மாற்று யோசனை வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் சில விஷயங்கள்ல அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. அலைச்சலும் பிரயாணமும் உண்டுங்க. அதனால் உணவு தூக்கம் கெட்டு ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். சிலருக்கு இடமாற்றமும் உண்டுங்க. விரய விரயம் அதிகரிக்கும். அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. கல் கண் பல் சம்பந்த உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இக்காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். அவர் உச்சம் பெற்று விரயாதிபதி சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே வருமானம் ஒருபுறம் வந்தாலும் விரயங்கள் மறுபுறம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பயணங்கள் அதிகரிக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வர வேண்டும் என்ற எண்ணம் பூர்த்தியாக கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அரசு வேலை விண்ணப்பித்தவர்களுக்கு அவை கைகூடலாங்க. பத்தில் குரு இருப்பதால் பதவி மாற்றம், இடமாற்றம் வருவதற்கான அறிகுறிகள் தென்பட இருக்கு. அதே போல துறை மாற்றம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினியர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. கன்னிராசினியர்களுக்கு இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில புதன் துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் பத்தாம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் புதன் பகவான். அவர் தனஸ்தானத்திற்கு வரும்போது பொருளாதார நிறைவு ஏற்படுங்க. புதிய முயற்சிகள்ல நிச்சயம் வெற்றி கிடைக்கும். புகழ்மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல நல்ல காரியங்களை முடித்து கொடுப்பாங்க. வீடு வாங்குவது, வீடு கட்டுவது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. அதே போல் கூட்டு முயற்சியில் இருந்து விலகி தனித்து இயங்கலாமா என்ற சிந்தனை அதிகரிக்குங்க. குறிப்பா மாமன் மைத்துனர் வழியில் மகிழ்ச்சிக்குரிய தகவல்கள் வந்து சேர இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் வேலையில் இருந்து விடுபட்டு சுயமாக ஏதேனும் செய்யலாமா என்று சிந்திப்பீங்க. அந்த முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த வாரம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கன்னிராசனியர்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில் கடகராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சமும் பெறுகிறாருங்க.
உங்களுடைய ராசிக்கு நான்கு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் உச்சம் பெறுவது நன்மை என்றாலும் கூட கேந்திரபத்திய தோஷம் பெற்றிருப்பதால் குடும்ப பிரச்சனைகள் அதிகரிக்குங்க. இது மாதிரியான நேரங்கள்ல குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம கருத்து வேறுபாடுகள் உருவாகி மனக்கலக்கம் ஏற்படும். பெற்றோர் வழியில் வாழ்க்கை துணையினுடைய உத்தியோகம் சம்பந்தப்பட்ட கவலை மேலோங்க இருக்குதுங்க. என்ன இருந்தாலும் குருவினுடைய பார்வை பலம் அதிகம் என்பதால ஒரு சில காரியங்களை நிச்சயம் வெற்றிமை வெற்றியும் கிடைக்க இருக்கு. அண்ணன் தம்பிக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையுங்க. இவ்வளவு நாட்களாக விலகி சென்ற உடன் பிறப்புகள் விரும்பி வந்து இணைவாங்க. வியாபாரத்தில் இருந்த குறுக்கீடுகள் அகல இருக்கு. பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்களை வாங்கும் முயற்சி கை கூட இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உள்ளது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கன்னிராசனையர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது சுக்கிரன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதாவது சிம்ம ராசியில் சஞ்சரித்து வந்த சுக்கிர பகவான் தற்போது கன்னி ராசியான உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பயிற்சியாகி நீச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்லங்க. குடும்பத்தில் குழப்பங்கள் அதிகரிக்கும். அது மாதிரியான நேரங்கள்ல மேலும் மேலும் பிரச்சனையை அதிகப்படுத்தாமல் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சமாதானமாக செல்வது நல்லது. இதுவரை உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டியவர்கள் விலகுவாங்க. முக்கிய புள்ளிகளை நீங்கள் இந்த வாரத்துல பகைத்து கொள்ள வேண்டாம். குறிப்பாக பெண் வழி பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்குங்க. வியாபாரத்தில் குறுக்கீடுகளும் ஜான் ஏறினால் முலம் சறுக்கும் சூழல் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. ஆறுக்கு அதிபதி வக்ரம் பெறுவது நன்மைதான் என்றாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி அதிபதியாக விளங்குவது பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாங்க. சொத்துக்கள்ல பகை உருவாகும். பிள்ளைகள் விஷயத்தில் மேற்பார்வையில் பிள்ளைகளை வைத்துக் கொள்வது நல்லது. அவர்களுடைய எதிர்காலம் நலன் கருதி எடுத்த முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடைகளும் தாமதங்களும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போ தாராளமாக எதிர்பார்க்கலாம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்பட இருக்கு. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு மாற்றினத்தவர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு திருப்திகரமாக இருக்கும். காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு ஆகியவற்றை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். கலைஞர்களுக்கு நட்பால் நன்மை உண்டு. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் மேன்மை கிடைக்கும். பெண்மணிகளுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேற இருக்கு. இல்லத்தில் மங்கள ஓசை கேட்க வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இத்தருணங்கள்ல கன்னிராசனையர்களான உங்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது கண்ணன் ராதை வழிபாடை மேற்கொள்ளுங்க. எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபடுங்க. எதிர்பாராத முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.